Hi friends, welcome to SD's channel. நாம் இன்றைக்கி சூப்பரான thuvaiyal recipe தான் பார்க்க போகிறோம். புடலங்காவோட விதையை வச்சு தான் இந்த thuvaiyal recipe பண்ண போகிறோம். இந்த thuvaiyal recipe சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த thuvaiyal recipe சுலபமாக டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த புடலங்காய் விதை துவையல் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி டக்குன்னு செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன். நார்மலான சைஸ் புடலங்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ மேலே இருக்க தோல் எல்லாம் சீவிக்கலாம். பாருங்கள், இப்போ தோல் எல்லாம் சீவியாச்சு. இப்போ மேலே இருக்க தோல் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ உள்ளார இருக்க விதையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த விதையை வச்சு தான் நம்ம thuvaiyal செய்ய போகிறோம். இந்த புடலங்காய் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பொரியல் இல்லைன்னா குழம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா புடலங்காய் விதையும் தனியாக எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ தனியாக புடலங்காய் விதை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அது மட்டும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணுவோம். அதில் இதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துருக்கேன். பேன் நல்லா சூடானதும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகுன மாதிரி ஆகிடும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே கொத்தமல்லியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் இது கூடவே நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 5 இல்லைன்னா 6 அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூடவே கொஞ்சமாக புளி இந்த சைஸ் அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ புளி ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த புடலங்காய் விதை இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுலேருந்து தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே நல்லா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப அரைக்க வேணாம், ஏன்னா இது கூட தேங்காய் ஆட் பண்ணணும். இப்போ ஒரு பேன் எடுத்துருக்கேன், அதே பேன் கூட எடுத்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டு கூட வதக்கிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் தேங்காய் மட்டும் தனியாக நல்லா வதங்கி வரும். இப்போ தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வதக்கி ஆட் பண்ணது நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. லைட்டாக மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். இப்போ இது கூடவே தேங்காவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், வதக்கி வச்சுருக்க தேங்காவையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் இந்த ஸ்டேஜில் இருக்கணும். அப்போ தான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு இருக்கும், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாய் 2 ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க துவையலை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே தாளிச்சதை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், சாதம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ செஞ்சு வச்சுருக்க துவையலையே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட அப்பளம் இல்லைன்னா பொரியல் எல்லாமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ சுலபமாக புடலங்காய் விதை துவையல் டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்படியே லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.